Welcome. எப்படி இருக்கீங்க? Thank you so much. Arun hi. Hi Pugazh, welcome. Like போடவே இல்லை. ஆமாம், நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க. Thank you Vijay. Oh, okay okay okay. அப்போ Karthi. Okay okay. Arun hi. Chennai தாங்க நான். ஹாய் அக்கா. ஹாய். நல்லா இருக்கேன் மீனா சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சென்னையில் நான் எப்பயுமே ஃபன்னாக சொல்லுவேன், நான் வீட்டில் இருக்கேன்ட்டு. அது கோச்சிக்கலாம் கூடாது. ஹாய் சிவா, சொல்லுங்க சிவா. ஹலோ, சாப்பிட்டாச்சா சிவா? லைக் போட்டிங்களா? யார் பாரு? பாபு, தஞ்சாவூர் ஊருக்கு. நீங்கள் தஞ்சாவூர் போகிறீங்களா? பேரன் பேரன் போட்டிருக்கீங்க. ஊருக்கே பேரன் போட்டிருக்கீங்க. போகிறேன்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்க கார்த்தி. ஹாய் சிவா, சொல்லுங்க. ஹாய் ப்ளே பாயா பாரு, கேமரா பார்த்து பேசுவா. ஹாய் ஹாய் சைலண்ட் கில்லர், எப்படி இருக்கீங்க? லைக் போடவே இல்லை பாருங்க. சைலண்ட் கில்லர் நீங்கள் போடவே இல்லை. Thank you so much Kausalya. Meena sister, இன்னைக்கு வீட்டில் என்ன ஸ்பெஷல்? என்ன சமைச்சிங்க? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? தேங்க்யூப்பா. 2 லைக் வந்துருச்சு ஒரு வழியா. ஐயோ, லைக்லாம் வராது. அதெல்லாம் திருப்பி ஒரு வாட்டி வந்த ரியாக்ஷன்லாம் திருப்பி திருப்பிலாம் வராது. So sorry. Hi Bala. Thank you so much மூணாவது லைக் போட்டதுக்கு. Happy Sunday, good evening Vijay. இனிய மாலை வணக்கம் எல்லாருக்கும். மாலை வணக்கம். டைம் என்ன ஆச்சு? ஆமாம், 4 மணி ஆயிடுச்சு. So late. நாளாக போகுது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
சைலண்ட் கில்லர் உங்க அம்மா கிட்ட போய் கேளுடா. பிரச்சனையே இல்லை. அன்பு பிரதருக்கு நான் வணக்கம் பஷீர். ஆமா. ஹாய் வீரமணி, வணக்கம். டிஆரா நீங்க? ஓ, உங்க பேரே டிஆரா? போடா டேஷ் போடா டேய், உங்க அம்மா உங்க அக்கா விட்டு கேளுடா போடா. அவங்கள ஊர் மேலே விட்டுட்டு இங்கே என்ன வந்து அப்புறம் எதாவது கேட்டுவேன் நல்லா போயிடு. நீ கேட்கறத விட நானும் நல்லா கேட்பேன் போ. பேண்ட்லேயும் ரோஜி எடுத்தாங்க. சரி போனி ఎట్లా కూర్చుని ఉంటాను. ఇంట్లో వాళ్ళు ఇయ్యలేదు కదా ఆవు మీకు కదా. కొంచెంసేపు పండుకో, రెస్ట్ చేసుకుంటారా ఏంటి? కొంచెంసేపు పూసుకోరా, రెస్ట్ అయితే తర్వాత చేసుకో పని. என்னது கவிதையா டிஆர்? ஆமா சிவா. வீரமணி, என்னோட பேர் நீங்கள் ஐடியா பண்ணால் ஃபாலோவே பண்ணலைன்னு நினைக்கிறேன். என்னோட பேர் சுமி.